Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த அரசியல்வாதி, காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், பேச்சாளர் Trichy Veluchamy அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஒரே பேட்டி கலக்கிட்டீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரே ஒரு செய்தியாளர் சந்திச்சு திருச்சியிலேருந்து வந்து சென்னையில் ஒரு பேட்டியை கொடுத்துருக்கீங்க. முழுக்க உங்கள் பேச்சாவே இருக்குது. கொஞ்சம் ஆக்ஷன் படம் மாதிரி இருக்குது. அது வழக்கமாக நீங்கள் காத்திரமாக பேசி பார்த்துருக்கேன், ஆத்திரமாக பேட்டி கொடுத்து பார்த்துருக்கேன். இது கொஞ்சம் அதோட ஒரு படி மேலே போய் டோஸ் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு பேட்டியாக இருக்கே. ஏன் annamalai ங்கிற நீங்களே சொன்ன மாதிரி ரொம்ப வயசில் குறைவான ஒரு அரசியல்வாதி மீது ஒரு கடுமையான தாக்குதலாக இருக்கே.
இல்ல, அதாவது இந்த குறைவான அரசியல்வாதி மூத்தவர்கள் எல்லாரும் ரொம்ப கேவலமா பேசி எவ்வளவு நாளைக்கு தான் பொறுத்துட்டு இருக்கிறது?
ம்
ஒரு விமர்சனம் செய்வதற்கு ஒரு தகுதி வேணும் இல்லையா? அரசியல் பாலப்பாடமே தெரியாம அரசியலுக்கு வந்தே 4 வருஷம் ஆகல, நீ உலகமே எனக்கு தான் தெரியுங்கிற மாதிரி பேசியிருந்தா சரி, சின்ன பையன் ஏதோ போறான் போறான் போறான்னு விட்டுட்டு வந்தா கடைசியில உச்சகட்டத்துக்கு போனீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு புரிந்த மொழியில் தானே பேசணும். அதுதான் எங்களை போன்றவர்களே அதை செய்யலைன்னா உங்கள் வயதில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்க அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் அவமானப்பட வேண்டியிருக்கும்.
ம் ம்
அதனால உங்களை போன்ற இளைஞர்களை காப்பாற்ற நாங்க ரிஸ்க் எடுத்திருக்கோம்.
ம் annamalai வந்து இப்போ பாஜக தரப்பினர் வந்து அவர் வந்து பெரிய லெவலில் கொண்டாடுறாங்க. இவ்வளோ சிறிய வயதில் இவர் வந்துட்டார், இந்த திராவிட கட்சிகளை மிரட்டுகிறாரு, அதிமுகவை பின்தள்ளி தமிழ்நாட்டின் இரண்டாவது கட்சியாக வந்து விட்டார். இதையெல்லாம் பார்த்து எதிர்கட்சிகளுக்கு ஒரு நடுக்கமாக இருக்குது. அவர் கட்சியை பேசு பொருளாகவே வச்சிருக்கிறாரு, இரட்டை இலக்கத்தில் வாக்கு விழுக்காட பாஜகவுக்கு கொண்டு வந்துட்டாரு, ஸோ தனிச்சு நின்று தேர்தலை சந்தித்திருக்கிறாரு, அதனால் அவர் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருக்காருன்னு வலதுசாரிகள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு நீ பச்சா, நீ ஒரு ஆளே கிடையாதுங்கிற மாதிரி ரொம்ப போகிற போக்கில் இடக்கையில் தள்ளி விடுற மாதிரி தள்ளி விட்டீங்களே.
சிரிக்காம எப்படி இப்படி கிண்டல் பண்றீங்க?
என்ன
ரெட்டை இலக்கத்துக்கு வாக்கு கொண்டு வந்துட்டாருங்க நீங்க.
என்னங்க அவங்க சொன்னது தானேங்க நான் சொல்கிறேன்.
அதைத்தாங்க நானும் சொல்றேன். ரெட்டை இலக்கம்னா என்ன?
நான் ஒன்றும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கல.
ரெட்டை இலக்கம்னா என்ன? 10ல இருந்து 99 ரெட்டை இலக்கம், அது கொண்டு வர்றது பெரிய விஷயம்.
ம்
ஒண்ணு வச்சுக்கிறீங்க, அரசியல் பாலப்பாடம் உங்களுக்கு தெரியல.
ம்
உங்களுக்கு இது புரியுற மாதிரி சொல்லணும்னா, தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக ஒரு பலம் பொருந்திய கட்சியாக எதிரிகள் கூட ஒப்புக்கொள்ளக்கூடிய கட்சி ஒரு திமுக. தமிழ்நாட்டுடைய வரலாறுகளை 71ஆம் ஆண்டு 183 இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறது.
ஆமாம்,
ஒரே தலைவர், ஒரே கட்சி, ஒரே கொள்கை, ஒரே செயல்பாடு.
திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணி அப்ப.
அது 73.
ம்
அதுக்கப்புறமா நீங்க 91 வந்தீங்கன்னா ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிக்குது. அதனால ஜனநாயகத்துடைய சிறப்பு என்பது ஒற்றை இலக்கமா, இரட்டை இலக்கமா, மூன்று இலக்கமா அதல்ல. நீங்கள் அந்த ரேஸ்ல போய்கிட்டே இருக்கணும். எப்ப வெற்றி அடைவீர்கள் தெரியாது. ஆனால் அதுவரை கண்ணியமாக மற்றவர்களை மதிக்கின்ற வகையில ஒரு அரசியல் அணுகுமுறை வேணும். அது இல்லாதது மட்டுமல்ல, நீ உலக திருடனா இருந்துகிட்டு மற்றவர்களை கை காட்டினா என்ன அர்த்தம்? ஒரு விரலை காட்டுகிற போது 4 விரல் உன்னை நோக்கி இருக்கிறது என்பதை அவர் புரிஞ்சுக்கிறார்.
நான் அதனாலதான் கேட்டேன், ஐபிஎஸ் படிச்சு நீ ரிசைன் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்து இல்ல, நீயா வரல, நீ ரிசைன் பண்ணாம இருந்தா ஜெயிலுக்கு போயிருப்பேன்னு நான் சொல்றேன். நீ வேணா இல்லைன்னு சொல்லு, நான் நிரூபிக்கிறேன். என்ன காரணம் ரிசைன் பண்ணதுன்னு சொல்லு. யாராவது ஐபிஎஸ் அதிகாரியா இருந்து ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய ஒருத்தன் அந்த சின்ன வயதிலேயே ரிசைன் பண்ணிட்டு வெளியே வருவானா? வர வேண்டிய நிர்பந்தம் என்ன? இப்படியெல்லாம் உங்களுக்கு பின்னால முதுகுல இவ்வளவு சுமையை வச்சுக்கிட்டு பாக்குறவனெல்லாம் கேலி பண்றது, பெரியவங்களை கேலி பண்றது, சின்னவங்களை கேலி பண்றது.
இல்ல, அவர் எளிய மக்களுக்காக, விவசாயிகளுக்காக தமிழ்நாட்டில் ஒரு தூய அரசியல் வேண்டும், இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று வேண்டும் அப்படிலாம் சொல்லி தானே annamalai வந்ததா சொன்னாங்க.
ஓ அப்படியா? ஓ, தூய அரசியல்னாக்க பொண்டாட்டியை விட்டுட்டு ஊர் மேயறவனை தலைவனா வச்சுக்கணும். ஒரு கோர்ட்டே வந்து இவன் இந்த மாநிலத்துக்குள்ள இருந்தாவே இந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு கிட்டு போயிருன்னு அந்த மாநிலத்தை விட்டு வெளியே அனுப்புறவன தலைவனா வச்சுக்கணும். அப்படியா? எனக்கு புரியல. உங்க கட்சியிலேயே இப்ப ஒண்ணு வேணாம், இந்த பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்ச உடனே எத்தனை பேர் உங்க கட்சிக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு செத்துட்டு இருக்கான். நீங்க தேர்தல் நேரத்துல ஒரு சீட்டு ஜெயிக்கல, ஆனா இதுக்கு எவ்வளவு கோடி பணம் செலவு பண்ணியிருந்தா பணம் பிரிவினையிலே இவ்வளவு சகலம் நடக்குது. அப்ப யோகியதை உங்ககிட்ட என்ன இருக்கு? உங்க கட்சியிலிருந்து இப்போது சமீபத்தில் வெளியேறி ஒருத்தன் பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 அப்படின்னு உன்னை பத்தியே எல்லா அந்தரங்களையும் சொல்லியிருக்கான்ல, அது ஆமாவா இல்லையா? அவனுக்கு முதல்ல பதில் சொல்லு.
அவர் annamalai யோட நண்பர் தானே.
அதுதான் சொல்றேன் நண்பர், அதனாலதான் தெரிஞ்சு சொல்றாரு. உங்களுக்கு தெரிய வேணாம், எனக்கு தெரிய வேணாம், நண்பன் நான், அதனாலதான் ஒன்னா இருந்தோம், இப்ப சொல்லிட்டான் அப்படின்னு கதற, அதான விஷயம். அதனால் மற்றவர்களை மதித்தால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். மூத்தவர்கள் எல்லாம் ரொம்ப கேவலமா பேசுவது, அரசியலை அரசியல் ரீதியாக பார்க்கணும். இப்ப நான் என்னுடைய இள வயதிலேயே தமிழ்நாட்டுடைய மூத்த தலைவர்கள்லாம் விமர்சனம் செஞ்சிருக்கேன், இல்லைன்னா சொல்லல. அப்படி செய்கிற போது நான் யோக்கியனான்னு நான் என் மனசாட்சியை நான் கேட்டுக்கிறேன். நான் அயோக்கியத்தனம் செஞ்சுட்டு மற்றவர்கள் மீது குற்றம் சொல்வது அதை விட ஒரு அசிங்கமான ஒரு காரியம் இல்லை. அதுக்கு தான் நான் கேட்கிறேன், மெட்ராஸ்ல நீ குடியிருக்கிற வீட்டுக்கே பல லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்கிற ஒரு மாசம், ஒரு மாச வாடகை கொடுக்கிற அந்த வாடகை பணம் உனக்கு வருஷத்துக்கே உங்க அப்பா அம்மா கொடுத்த சொத்துல வருமானம் இல்லைங்கிறனா உண்டா இல்லையா சொல்லு?
அந்த பணம் அவரை உயிருக்கு உயிரா நேசிக்கிற நண்பர்கள் கொடுக்குறாங்கன்னு அவரே சொன்னாரு.
சரி, ரைட்டு. உயிருக்குற நண்பர்கள் லட்சக்கணக்கில் கொடுக்குறான்ல, இன்கம் டாக்ஸ் கட்டுக்காங்களா சொல்லு? நீ தானே யோக்கியமா பேசுற, என் நண்பர்கள் யார் யார் கொடுக்குறான்னு சொல்லு. மத்திய அரசு கிட்ட இன்கம் டாக்ஸ் பணம் கட்டிருக்கான கணக்கு காட்டிருக்கான்னு சொல்லுவோம். அதை சொல்றதுக்கு துப்பு இல்ல, மற்றவங்களை குறைய எப்படி சொல்ல முடியும்?
தான் திருடி பிறரை நம்பான்னு ஒரு பழமொழி உண்டு. எல்லா திருட்டுத்தனம் கேப் மாறி முள்ள மாறித்தனம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறனால ஒரு ஆளை விடாம யாரை பார்த்தாலும் குறை சொல்றதே வேலையா வச்சிருக்காங்க. 10 பேர் இருந்தாங்கன்னா ஒரு 9 பேரை எதிர்த்தாலும் ஒருத்தரையாவது நல்லவன் சொல்லுவீங்களா நீங்க? இவர் யாரையாவது நல்லவன் சொல்லியிருக்காப்லையா? அதுக்கு காரணம் தான் திருடி பிறரை நம்பான்.
இப்ப நீங்க இவ்வளவு ஆவேசமா இதுகாரும் நீங்க annamalai விமர்சனம் பண்ணியிருக்கீங்க, பாஜக விமர்சனம் பண்ணியிருக்கீங்க, ஏன் நீங்க திமுக அதிமுக கூட விமர்சனம் பண்ணியிருக்கீங்க உங்க அரசியல் வாழ்க்கையில, அதெல்லாம் நீங்க விமர்சனம் செய்யக்கூடியவர் தான். இருந்தாலும் இன்னைக்கு வந்து கடுமையான விமர்சனத்தை வச்சிட்டீங்க. உங்கள் கட்சி தலைவியின் மீது ஒரு விமர்சனம் வைத்தவுடன் உங்களுக்கு ஒரு ப்ரோவோக் ஆயிடுச்சுன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, ஒரு நாள் அல்ல. நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல, இன்னைக்கு அப்படி பேசின உடனே நம்ம தலைவர் மீது, நம்ம கட்சிக்கு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மீதே இப்படி பேசிட்டாருங்கிறப்ப உங்களை அப்படி தூண்டி.
தனிப்பட்ட செல்வ பெருந்தகைன்னு நான் எடுத்துக்கல. நீங்க சொல்ற ஒண்ணு உண்மை. காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கிற போது அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் அந்த கட்சியில் இருக்க எனக்கு இருக்கு. ஆனால் அதே நேரத்துல மற்றவர்களுக்கெல்லாம் நான் சாதாரணமாக தான் பதில் சொல்றேன். இதை கோவப்படுவதற்கு காரணம், யாரையாவது ஒருவரை கண்ணியமாக பேசுறீங்க, எல்லாரையுமே கேவலப்படுத்துறது மட்டும்தானே வேலையா இருக்கு. உன் கட்சியில் இருக்கிற பெண்களே இவ்வளவு கேவலமா பேசி எத்தனை வீடியோ வந்திருக்கு, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுதே. இல்ல என்ன பிரச்சனை?
விஜயதாரணி அவர்கள் பெண்கள் பாதுகாப்பு உள்ள கட்சின்னு பாஜகன்னு சொல்லியிருக்காங்களே, உங்களுக்கு மத்த யாரையும் சொல்ல, விஜயதாரணிங்கிறப்ப உங்க கட்சி இருந்தவங்க உங்களுக்கு ரொம்ப
அப்படியா? அது ரொம்ப பாதுகாப்பு. பாதுகாப்பு அங்க போயிருக்கு. அப்ப காங்கிரஸ்ல பாதுகாப்பு இல்ல. ஓ, 3 தடவை எம்எல்ஏ ஆக்கினா பாதுகாப்பு இல்ல, அங்க போய் தெருவில் விட்டாதான் பாதுகாப்புன்னு அர்த்தமா? அது எனக்கு புரியலைங்க, புரிஞ்சவங்கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை, அப்படி இல்லை, உங்க கட்சியில இருந்த குஷ்பு விஜயதாரணிலாம் அங்கதான் இருக்கிறாங்க, எல்லாரும் உங்க கட்சியில இருந்தவங்க தான்.
எங்க இருக்கட்டுங்க, அதனால என்னங்க? அதனால நான் இல்லைன்னு சொன்ன, கட்சியிலே இல்லாத அந்த கட்சிக்கு தலைவரே annamalai தானே. இவங்கெல்லாம் கட்சியில இருந்தாங்க போனாங்கல்ல, இவங்களே யாராவது தலைவரா வந்திருந்தா நியாயம் இருக்குது. இவருக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? அரசியல்ல அரிச்சுவடியே தெரியாத இவர் தலைவர், இவருக்கு பின்னாலதான் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்கள போய் எக்ஸிபிஷன் வைங்க, மிருக காட்சியாலையில சிங்கம்புலி கரடியை பார்க்குற மாதிரி அவங்கள வேடிக்கை பார்க்க வேண்டியதான்.
இப்ப annamalai இப்ப அவர் ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்ல, இந்த மாதிரி செல்வ பெருந்தகை மீது குண்டாஸ் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அவர் ஒரு கொச்சையான வார்த்தையை சொன்னார், இவரே ஒரு ரவுடி தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினார் இல்லைங்களா? ஆனா அதற்கு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அதை வந்து நான் கவனிச்ச போது ஒரு தட்டிட்டு போனாருன்னு சொல்றதை விட, வேணாம் நான் PCR act வரையும் போக முடியும், நாங்கள் காந்திய வழியில் நடப்பவர்கள் மன்னிப்போம் அப்படின்னாரு. அது அவர் சொன்னதுக்கு அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிக்கலையா?
இல்ல, அவர் சரியா பதில் சொன்னாரு.
ஆ
நீங்க இப்ப எப்படி சொன்னா மக்கள்கிட்ட ஆவேசமா பொய்ய சொன்னா கூட அதுல ஒரு ஈர்ப்பு வருது மக்களுக்கு.
ஆ ஆமா, சத்தம் போட்டு பேசுறாரு அதனால.
அமைதியா உண்மையை சொன்னா கூட அது நம்ம கவனத்துக்கு வரமாட்டேங்குது. செல்வ பெருந்தகை மிக தெளிவாக அதுல சொல்லியிருக்காரு, இவர் நீங்க தப்பா பேசுறீங்க, என் மீது வழக்குகள் அரசாங்கம் போட்டது, அதிகாரிகள் போட்டது உண்மைதான், எல்லா வழக்குகளும் அக்யூட் ஆயிருக்கு, நீங்க சொல்ற குறிப்பிட்ட அந்த வழக்கை போலீசுக்காரங்களே திரும்ப பெற்று விட்டார்கள், கோர்ட்ல அதை நிரூபிக்க முடியாம இருக்கிற போது நீதிபதி தான் சொன்னாரு, நீயா வித்ட்ரா பண்றியா இல்லைன்னா நான் ஸ்குவாஷ் பண்ணட்டுமான்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு என் மீது குற்றச்சாட்டை நிரூபிக்கிற, இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பின்னாலும் இவர் பேசுவது நியாயம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. இவ்வளவு விளக்கம் அவர் பொறுமையா சொன்னதுனால உங்களுக்கே கவனத்துக்கு வரல. அப்ப அவங்களுக்கு புரிஞ்ச மொழி நம்ம தானே.
அதனால இந்த ஒரு மொழி எடுக்க வேண்டியது இருக்கு.
ஆமா, உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ அப்படிதான் சொல்லணும். உங்கள்கிட்ட போய் ஹிந்தியில ஹரே பாய் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது புரியுமா? உங்களுக்கு தமிழ் தெரியும், தமிழ்ல சொல்லணும். அது மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் இது, அதனால அதுல சொல்லணும்.
சரி, இன்னைக்கு இவ்வளோ ஆவேசமா பேசிட்டீங்களே, annamalai ட்ட இருந்து கடுமையான ரிப்ளை வரும்ல, உங்களை தாக்கி வரும்ல?
வரட்டும். நான் இப்பவும் சொல்றேன், ஆண்மை இருந்தால் பதில் சொல். எந்த இடத்துக்கு வரணும் சொல்லு. உங்க ஊருக்கு வரட்டுமா, இல்ல உங்க பார்ட்டி ஆபீஸ் வரட்டுமா? நீயே டிவி மீடியா ஏற்பாடு பண்ணு, எல்லாருக்கும் முன்னால விவாதிப்போமா யார் ரவுடின்னு. செல்வ பெருந்தகை என்னங்க சொன்னாரு? அவர் கருத்தையா சொன்னாரு? தமிழ்நாடு உளவுத்துறை அது கொடுத்திருக்கிற ரிப்போர்ட்ல பாஜகவில் 261 ரவுடிகள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். தமிழ்நாடு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட். உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்குன்னு சொன்னா நீ உளவுத்துறை மேல வேணா கோவப்படு, அவர் சொன்னார் மேல கோவப்பட்டீங்கன்னா அதாவது என்னன்னா யாரு இதுவரை எங்க பதில் சொன்னா?
அதை அவர் மறுக்கல, அதுக்கு பதில் சொல்லியிருக்காரா?
அதுக்கு பதில் சொல்லல.
இல்ல அவங்களாம் ரவுடிகள் இல்லைன்னு எதுவும் சொல்லியிருக்காரா?
அதுதாங்க annamalai எவ்வளவு சைலண்டா அதை அப்படியே உண்மை ஏத்துக்கிட்டு டைவர்ட் பண்றாரு பாருங்க.
இதுவரையும் பதில் இல்லை, அவங்களாம் ரவுடிகள் இல்லை.
என்ன பதில்? அவர் பெரிய மனுஷங்க. 261 ரவுடி இருக்குன்னு சொன்னார்ல, இல்லைன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லியே.
அப்ப அவங்களாம் இந்துத்துவ சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு RSS கருத்தியலோட பயணிக்கிறவர்களா பாஜக?
RSS சித்தாந்தத்தை கருத்து ஏத்துக்கிட்டாவே ரவுடின்னு தானே அர்த்தம். அது உங்களுக்கு புரியலையா?
உளவுத்துறை இப்படி ஒரு எண்ணிக்கையில உங்க கட்சியில எல்லாம் ரவுடிகள் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு நினைவு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்களும் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு நெருக்கமானவர் தான் உங்க கட்சிக்கு தமிழிசை சவுந்தரராஜன். அவர் சமீபத்தில் சொன்னார், கட்சியில் சமூக விரோத சக்திகள் ரவுடிகள்லாம் சேர்த்திருக்காங்கிற மாதிரி அவர் விமர்சனம் வச்சார். அவர் காங்கிரஸ்காரர் கிடையாது, இப்ப பாஜகவினுடைய முன்னாள் தலைவராக இருந்த தமிழிசை
பாஜகவின் மூத்த தலைவர், அதத்தான் சொல்றேன், இப்ப மூத்த தலைவர், ஆளுநர், அக்கா.
முன்னாள் தலைவரும் கூட பாஜக ஆளுநர்.
நம்ம இப்ப சின்ன தம்பி அதுக்கு பதில் சொல்லணும்ல, சொல்லட்டும்.
ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்திச்சு சமாதானம் ஆயிட்டாங்க. அதை நீங்க மறந்துடக்கூடாது. அமித்ஷாலாம் கூப்பிட்டு சொன்னார்ல, அதுக்கப்புறம் நீங்க அதை மறந்துடக்கூடாது. அந்த பிரச்சனை முடிஞ்சுல.
ஏங்க அது நினைவு இருக்கு தாங்க சொல்றேன்.
ம்
செல்வ பெருந்தகை உளவுத்துறை சொல்லுச்சு ரவுடிகள் இருக்காங்கன்னு, தமிழிசை சொல்லுது கட்சிக்குள்ள ரவுடி பேர்கள்லாம் இருக்காங்கன்னு.
ம்
உளவுத்துறை சொன்னதுன்னு சொன்ன செல்வ பெருந்தகை மேல இவ்வளவு கோவப்பட்ட நீ உன் கட்சியினுடைய தலைவியை கட்சிக்குள்ள ரவுடி பயல்கள் வந்து குடியேறிட்டாங்கன்னு சொன்னதுக்கு ஏன் பதில் சொல்லல அப்படின்னா, சமாதானம் மேற்கொண்டு சொல்லாதே, உண்மையை நமக்குள்ளே இருக்கட்டும், வெளியில சொல்லக்கூடாது.
சமாதானம் ஆயிட்டாங்க. அப்ப அவங்க சொன்னது எல்லாமே இப்ப கிடையாது, அவ்வளவுதான், மறந்துடணும்.
தமிழிசை சில நேரம் உண்மையும் பேசுதுன்னு இப்ப புரியுதா உங்களுக்கு?
இல்லை, அது ஏதோ IT wing, பாஜக IT wing ஆட்களே அவங்கள விமர்சனம் செஞ்சு பேசுனதுனால அந்த கோபத்துல அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அப்ப கோவப்படுத்தினா உண்மை பேசுல, சந்தர்ப்பம் கிடைச்சா நம்மளும் கோவப்படுத்துவோம், பல உண்மைகள் வரட்டும்.
சரி, இப்ப அவர் annamalai ஒரு முறை சொன்னார், ரவுடிகள் என்பதை மறுக்கல, இதுவும் எனக்கு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு நினைக்கிறேன், அவர்கள்லாம் இப்போது திருந்தி விட்டார்கள், அதாவது இப்பெல்லாம் அவங்க வந்து அந்த மாதிரி கிடையாது, அவர்களுக்கெல்லாம் ஒரு பாவ மன்னிப்பு கொடுக்குற இடம்னு வச்சுக்கோங்களேன், அது நல்ல விஷயம் தானே.
ஓ ஓ, அவர் கிறிஸ்டியன் பாதிரியார் ஆயிட்டாரா? அவங்க தான் பாவமன்னிப்பு கொடுப்பாங்க. இப்ப இவர் பாவமன்னிப்பு கொடுக்கிற இடத்துக்கு வந்துட்டாரா?
இல்ல இந்த கருத்தியலை ஏற்று செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க ரவுடியெல்லாம், நல்லவங்களாயிட்டார்.
எப்படிங்க ரவுடிகளுக்கு பாவ மன்னிப்பு அரசியல்வாதி கொடுக்க முடியாது, ஆன்மீகவாதிகள் கொடுப்பாங்க. இவர் எப்போ சாமியார் ஆனாரு? புரியலையே. இவர் அரசியல்வாதியா சாமியாரா? இல்ல, அந்த கட்சியே ஒரு வினோதமான கட்சி. உலகத்திலே இந்து மதம் தான் உயர்ந்தது சொல்றாங்க. உலக கிறிஸ்தவருடைய தலைவராக இருக்கக்கூடிய போப்பாண்டவரை இவர் தலைவர் modi போய் கட்டிப்பிடிச்சாரா? எங்க இந்தியாவுக்குள்ள ஒரு சங்கராச்சாரியார் கட்டிப்பிடிக்க சொல்லுங்க. அப்ப எது உயர்ந்தது எது தாழ்ந்தது?
சங்கராச்சாரியார் modi யவே கட்டிப்பிடிக்க மாட்டாரு சங்கராச்சாரியார்.
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? தொட முடியாத. ஆக இவர்கள் பேசுவதற்கும் செயலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இப்ப சங்கராச்சாரியார்கள் modi க்கு எதிராக தாங்க ஸ்டேட்மெண்ட் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. அவர் என்னைக்கு ராமர் கோயில் கட்டினாரோ தொடர்ந்து வந்து சங்கராச்சாரியார்கள் modi யை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, உங்களுக்கு எனக்கு தெரியலன்னா அது தெரிஞ்சவங்க சொல்றதை ஒத்துக்க வேண்டியதானே.
சரி, இப்படியான சூழலில் இப்ப அவர்கள் உங்கள் தலைவர் மீது வைத்ததுக்கு நீங்க அது ஒரு சட்டப்படி அது எப்படி விலகிருச்சு, வாபஸ் வாங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்ப குண்டாசில் இருந்தவருங்கிற விமர்சனம் வச்சிருக்காரு. இப்ப அவருடைய வார்த்தையை அவர் வாபஸ் பெற்றுக்கொள்வாரா annamalai, இப்படி வந்தது அப்படின்னு? இல்ல அவருக்கு தெரியாம சொல்லிட்டாரா?
அவர் சார் அவருக்கு அவர் என்னமோ தெரிஞ்சு சொல்றது தெரியாம சொல்றது உளறது. ஏங்க, மராட்டிய மாவீரன் சிவாஜி 1962 மெட்ராஸுக்கு வந்து காளியாம்பாள் கோயில்ல வந்து சாமி கும்பிட்டாருன்னு ஒருத்தர் சொன்னாரா? சாமி செத்து எவ்வளவு வருஷம் ஆச்சு?
யாரோ ஆண்ட தப்பா எழுதி கொடுத்துருக்கலாம்ல, பாவம் ஸ்கிரிப்ட் தப்பா எழுதி கொடுத்துருக்கலாம்.
பாத்தீங்களா, இப்பதான் உண்மையை நீங்களும் பேசுறீங்க. உங்களையும் கொஞ்சம் கோவப்படுத்தினாதான் தமிழிசை மாதிரி உண்மையை பேசுறீங்க. அப்ப யாரோ எழுதி கொடுக்க ஸ்கிரிப்டை தான் இந்த ஆள் உளறிட்டு இருக்கிறாரு சொந்தமா.
இல்ல, ஒரு முறை 62ல திமுக ஆட்சின்னு சொல்லிட்டாரு, 67ல தான் திமுக ஆட்சி. 62 திமுக ஆட்சியில மருதமலை கோவில விளக்கு போடாம இந்துக்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாரு. அப்ப யாரோ ஆண்டெல்லாம் தப்பு தப்பா எழுதிறாங்க. அப்ப இவருக்கு 67க்கு பிறகுதான் திமுக வந்ததுன்னு இவருக்கு தெரியாதா? இவருக்கா தெரியும்?
அதாவது சொந்த புத்தி இல்லை அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு உதாரணம் நீங்க சொல்லிட்டீங்க. எனக்கு பெரிய பிரமிப்பா இருக்கு. தமிழ்நாட்டுல பெரிய பெரிய உண்மைகளை இப்ப நீங்க தான் வெளிக்கொண்டு வந்திருக்கீங்க.
இல்ல அவர் சொன்னதுங்க, நான் சொன்னேன்.
அதைத்தான் சொல்றேன்.
அவர் சொல்லி இதெல்லாம் திமுக எதிராக சொன்னாரு.
ஏங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதாங்க. தெரிஞ்சது இருந்தாலும் மக்கள் நீராவிக்கு ஒரு சக்தி இருக்கு, உண்மைதானே? அதை கண்டுபிடிச்சது யாரு? ஜேம்ஸ் what தானே.
புவியீர்ப்பு விசை உலகம் தோன்றிய காலத்துல வந்து பனை மரத்திலிருந்து பனங்காய் விழுது, தென்னை மரத்திலிருந்து தேங்காய் விழுது, ஆப்பிள் மரத்திலிருந்து ஆப்பிள் விழுது, எல்லாம் கீழே தானே வந்துச்சு, எல்லாரும் தானே பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த புவியீர்ப்பு விசைன்னு ஒண்ணு இருக்குங்கிறத ஒருத்தன் கண்டுபிடிச்சா சொன்னதுக்கு அப்புறம் தானே தெரியுது. அது மாதிரி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அவர் சொன்னாலும் அதுல இருக்க உண்மையை கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்றீங்க பாருங்க, உங்களை பாராட்டு.
அவர் சொன்ன நிறைய விஷயங்கள் அப்படிதானேங்க.
இல்ல இது மாதிரி இன்னும் நிறைய விஷயம் சொல்லுங்க.
அண்ணா இல்ல இல்ல அவர் சொன்னதுதான், நான் என்ன கண்டுபிடிக்க போறேன்.
நல்ல அவர் சொன்னதை தாங்க சொல்லுங்கன்ற.
அறிஞர் அண்ணா மதுரைக்குள் வந்தா ரத்த அபிஷேகம் மீனாட்சிக்கு நடக்கும்னு தேவர் சொன்னதா சொல்லி அந்த பத்திரிகையிலே அப்படி ஒரு சம்பவம் நடக்கலன்னு எடுத்து போட்டாங்க. அண்ணாக்கும் தேவருக்கும் நடந்த ஒரு சண்டை நடந்தது.
ஓ, இந்த மாதிரி அவர் சொன்னது என்ன முரண்பாடுன்னு உங்களை ஒரு புக் எழுத சொன்னா அதே ஒரு 500 பக்கம் வரும் போல் இருக்க.
இது எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டில் அவர் சொன்னது எல்லாமே தொடர்ச்சியா.
என்ன மாதிரி கிராமத்துக்காரனுக்கு அவ்வளவு நினைவு இல்லைங்க, தெரிஞ்ச அளவுக்கு சொல்ற அவ்வளவுதான்.
இல்ல முத்துராமலிங்க தேவரை பற்றி அறிஞர் அண்ணாவை பற்றி உங்களை விட annamalai க்கு அதிகம் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரொம்ப தெரியும். முத்துராமலிங்க தேவர்னு தெரியும், அண்ணான்னு தெரியும், இந்த ரெண்டு பேர் யாரு என்ன அதெல்லாம் தெரியாது. நீங்க முன்னால சொன்ன மாதிரி எவனோ எழுதி கொடுக்கறத ஒப்பிக்க தெரியும்.
அதோட அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னது பயங்கரமா வைரல் ஆச்சு. காமராஜர் அமைச்சரவையில் ஜீவானந்தம் இருந்தார்னு ஒரு முறை சொன்னது பெரிய வைரலாகி, ஏன் ரெண்டு வேற வேற கட்சிங்கிறது கூட தெரியாம பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி.
நீங்க வேற, காமராஜர் அமைச்சர் அண்ணாதுரையும் கருணாநிதி இருந்தாங்கன்னு சொல்லலையே, அதுக்கே நீங்க பாராட்டினாங்க. ஜீவானந்தத்துக்கு அவருக்காக ஒரு உறவு இருக்கு. எப்படின்னா, ஜீவானந்தம் கம்யூனிஸ்ட் ஆவதற்கு முன்பாக காங்கிரஸ்காரரா இருந்தவர், கொஞ்சம் ஒரு பொறுத்த இருக்கு.
ஆமா, ஆசிரமெல்லாம் நடத்தி காந்தி
அதனால அந்த ஒற்றுமையில் அவர்களுக்கு உறவை வச்சு அந்த நட்பை பலப்படுத்துகிறவர் சொல்லியிருக்கிறார்.
அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி வேற காங்கிரஸ் வேறெல்லாம் தெரியாதா அவருக்கு?
ரெண்டும் ஒண்ணுன்னு நினைக்கிறாருங்க. நீங்க பிரிவினை வேண்டாம்னு நினைக்கிறாரு, ஒன்றாக்க நட்பை பலப்படுத்த நினைக்கிறாரு. அது ஒரு நல்ல எண்ணம் தானே.
இப்ப அவர் எல்லா கட்சியும் ஒண்ணு நினைக்கிறாரு. ஃபார்வர்டு பிளாக்கு, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எல்லாம் ஒரே கட்சி நினைச்சுக்கிறாரு. அந்த மாதிரி நினைச்சுக்கிறாரா என்னன்னு தெரியல. சரி, இப்ப நீங்க பாட்டுக்கு அப்படி பேசிட்டீங்களே, நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியாம நீங்க இப்படி பேசிட்டீங்க. நான் உங்களை ரொம்ப நேசிக்கக்கூடியவன். ஏங்க, அமலாக்கத்துறை அவர் அரவிந்த் கெஜ்ரிவால்ல இருந்து அமலாக்கத்துறை திருப்பி திருப்பி வழக்கு போட்டு அவர் உள்ள வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த வழக்குல இருந்து ஜாமீன் வாங்க போற மாதிரி இருந்தால் அடுத்து சிபிஐ கேஸ் போடுது. செந்தில் பாலாஜி உள்ள இருந்து வரல. உங்களுக்கு இந்த அமலாக்கத்துறை சிபிஐ மீதெல்லாம் எந்த பயமும் இல்லையா? இந்த 10 ஆண்டு கால ஆட்சியை நீங்க கவனிக்கலையா, பாஜக ஆட்சியை?
ஐயா, இப்ப நீங்க எனக்கு நண்பர்னா உங்க நண்பர் annamalai கிட்ட சொல்லி என் வீட்டுக்கு கொஞ்சம் ஐவிஆர் அனுப்பி இடி அனுப்ப சொல்லுங்க, இன்கம் டேக்ஸ் அனுப்ப சொல்லுங்க.
ஆ ம்
அவங்களே கையில பணம் கொண்டு வந்து 10 கோடி ரூபா வீட்டுல வச்சு எடுத்துட்டு போனேன்னு சொன்னாலும் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், என் பணம்னே சொல்லிடுறேன். ஏன்னா ஊர்ல ரொம்ப பேர் என்கிட்ட காசு இல்லை சும்மா பேசிட்டு இருக்கான்றான்.
கெத்து வரும்னு நினைக்கிறீங்க?
இப்படி ரைடு வந்தாலாவது நம்மளை மதிப்பானான்னு பார்ப்போம்.
ம். சரி, உங்களை இப்படி பேசுனதுக்காக அவர் உங்க மீது அவதூறு வழக்கு நட்ட என்னை அவமானப்படுத்தி விட்டார், என் நட்பேருக்கு களங்கம் விளைவித்தார் கேஸ் போட்டா.
போடு, துணிச்சல் இருந்தா தெம்பு இருந்தா போடுங்கிறனா.
ஆ. ம்.
நான் என்ன மற்றவன மாதிரி நினைச்சேன்? நீ பிறக்கிறதுக்கு முன்னாலே, உங்க அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலே நான் அரசியல் இதே கைதானவன். எமர்ஜென்சியில என் மேல வழக்கு இருக்கு. படிக்கிற போதே நூற்றுக்கணக்கான வழக்கை சந்திச்சவன். நீ போடுற வழக்கெல்லாம் எனக்கு புதுசு இல்ல. வாழ்க்கையில வழக்கோடவே வாழ்ந்து கொண்டிருக்கிறவன். வெளியில இருக்க விட ஜெயிலுக்கு போனா நான் சந்தோஷப்படுவேன். வெட்டி ஆபீசர் தானே வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஜெயிலுக்கு போயிட்டா வீட்டுல அந்த சாப்பாடாவது மிச்சம் இல்ல பிள்ளைங்களுக்கு.
அப்படி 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 யோசிக்கிறீங்க நீங்க.
எனக்கு அதுல பிரச்சனையே கிடையாது.
ம்.
எனக்கு என்ன இருக்கு?
இல்லை, இப்ப சமீபத்தில் தான் ஆர்எஸ் பாரதி மீது வழக்கு போடுவேன்னு இருக்கார். ஆர்எஸ் பாரதி மீது வழக்கு போடுவேன்னு annamalai சொல்லியிருக்கார்.
இன்னும் கொஞ்ச நேரம் கண்ணாடிக்கு முன்னால் நின்னு அவர் பிம்பத்தை பார்த்தவன் மேல வழக்கு போடுன்னு சொல்ற நாள் வரப்போகுது. பக்கத்துக்கு எதுக்கு போயிடாதீங்க, கடிச்சு வச்சுட்டு போறாரு.
ம். ம். யா, இப்படியா பேசுறீங்க. ஆனா இன்னொரு புறம் வந்து இப்ப annamalai மீது இப்படி ஒரு விமர்சனம் வச்சிருக்கீங்க. நீங்க ஏன் ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செஞ்சேன்னு எனக்கு தெரியும், சவால் விடுறேன்னு செய்தியாளர்கள் மத்தியில் தமிழ்நாடே பார்த்துருச்சு. இப்போ இதெல்லாம் இல்லைன்னு நீங்க மறுக்க முடியாது. ஆமா, அவர் ராஜினாமா, உன் ராஜினாமா செய்த ரகசியம் எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்கீங்க. அது என்ன ரகசியம் அவர் ராஜினாமா செய்த ரகசியம்?
அவரு கேட்கட்டும், அதுதான் பொது மேடைக்கு வா சொல்றேங்கிறேன்.
ஆ. இல்ல நீங்க
நாசுக்கா ஒண்ணு சொன்ன, இவ்வளவு புரிஞ்சுக்கிட்டு நீங்க புரிஞ்சுக்கல.
ஆ.
அவர் ஐபிஎஸ் இருந்து ரிசைன் பண்ற போது குமாரசாமி பொறுப்புல இருந்தாரா? அவங்க கூட்டணி சர்க்கார் தானே.
ஆமா.
அவர் ஆட்சியில நீ ஏன் ராஜினாமா பண்ணிட்டு வந்த? நீ சொல்றியா அல்லது குமாரசாமி சொல்ல சொல்றியா? ரெண்டு பேரும் சொல்லேன்னா நான் சொல்றேன். நான் பகிரங்கமா சொல்றேன், நீ ராஜினாமா பண்ணலன்னா நீ ஜெயிலுக்கு போயிருப்ப.
அதுதான் நானும் கேட்க நினைச்சேன். ஏன்
அதைத்தான் நான் சொல்றேங்க, ராஜினாமா பண்ணலன்னா ஜெயிலுக்கு போயிருப்ப. தைரியமா பேசு, வா விவாதிப்போம்.
ஏங்க அவங்க கவர்மெண்ட்ல அவர் எங்க ஜெயிலுக்கு போக போறாரு? கவர்மெண்ட்டே அவங்க கவர்மெண்ட், பாஜக குமாரசாமி கூட்டணி கவர்மெண்ட் தானேங்க.
ஓஹோ, கொலை பண்ணா கூட உள்ள போக மாட்டாங்களா? இப்ப பிஜேபி காரங்க ரொம்ப பேர் உள்ள இருக்காங்களே, அவங்க கவர்மெண்ட் தானே, அந்த கட்சிக்காரன் ஏன் உள்ள இருக்கான்?
இப்ப உங்க கவர்மெண்ட் வந்ததுனால.
இன்னொன்னு பாருங்க, பிஜேபி ஆட்சியில மற்றவங்க போகும்போதெல்லாம் சிரிக்கிறீங்கல்ல, ரொம்ப சீக்கிரமா ஆட்சி இருக்கும், ரொம்ப சீக்கிரமா நம்ம சின்ன தம்பி ஜெயிலுக்கு போக போறாரு, எழுதி வச்சுங்க.
ம். ஏங்க அவர் 1008 எஃப்ஐஆரை பார்த்தவன், இத்தனை கேஸை நான் போட்டவன், அவர் அது என்னைக்கு நீங்க அவ்வளோ புத்தகங்கள் படிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். 25,000 புத்தகங்கள் நீங்க உங்க வாழ்நாளில் படிச்சிருப்பீங்களான்னு தெரியல. அவர் படிச்சிருக்கிறாரு.
ஆமாங்க, 25,000 புஸ்தகம்.
ஆமா, இதையும் அவர் தான் சொன்னாரு. என்னை பார்த்து கேட்டா இதுவும் அவர் சொன்னதுதான்.
அதைத்தாங்க நானும் சொல்றேன். 25 படிக்கணும் படிக்கணும், 25,000 புஸ்தகத்தை படிச்சீங்கன்னா இன்னைக்கு வரலாம். அதை தவிர வேற வேலையே பார்த்துருக்க முடியாது. அவர் ஐபிஎஸ் ஆபீசர் நான் பார்த்திருக்கேங்கிறாருல, தமிழ்நாட்டில் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் பேரை சொல்றேனே, ராஜேஷ் தாஸ். இவரோட வெறிஞ்ச பதவியில் இருந்தாரா? இப்ப எங்க இருக்காரு? பொண்டாட்டியே போடாவும் பொண்டாட்டிங்கிறது எனக்கு கேவலம் அப்படின்னு அனுப்பிச்சிருச்சா? அந்த நிலைமை நம்ம பையனுக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் எச்சரிக்கிறேன்.
ம்.
அப்படி அவ்வளோ அவ்வளோ பகிரங்கமாக சொல்கிறீங்க. annamalai இதற்கு நாளைக்கு செய்தியாளர்களை சந்தித்து பதில் சொல்வாரா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா கண்டிப்பாக பிரஸ் பீப்புள் கேட்பாங்களா சார் திருச்சி velusamy?
சொல்லட்டும்ங்கிறனா நான் மறுக்கவே இல்லை. இது மட்டுமா சொல்றேன், இந்த கட்சிக்கு உனக்கு என்னடா சம்பந்தங்கிறேன். நீ பேசுற modi க்கும் அமித்ஷாவுக்குமே பிஜேபிக்கு சம்பந்தம் இல்ல. இவங்கெல்லாம் ஒண்ட வந்த பிடாரிகள், ஒரிஜினல் தலைவர்கள் எல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு இவங்க வந்திருக்கீங்க. இங்க ஏமாந்து போன நேரத்துல இங்க வந்திருக்க. தமிழ்நாட்டுல பிஜேபின்னு ஒரு வரும்போது முதல் தலைவராக இருந்தவர் நாராயண ராவ்னு ஒருத்தர் பேரு, தாம்பரத்துக்காரரு, ஒரு ஹைஸ்கூல் சொந்தமா நடத்துனவர். அவங்க குடும்பம் எல்லாம் எங்க இருக்குன்னு தெரியாது. அவங்க எல்லாம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணவங்க கட்சிக்கு. இந்த கட்சியில் ஒருவேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாம சுத்தின பல பேர் எனக்கு தெரியும். அவங்க எல்லாம் அவங்க குடும்பம் எல்லாம் தெருவில் நிக்குது. இந்த கட்சிக்கு எந்த சம்பந்தமும் இல்லாம 3 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து வாடகை வீட்டுல நீ தங்குற, மாசைக்கு 10 தடவை பிளேன்ல பறக்கிற, கார் செலவு லட்சக்கணக்கான ரூபா. இந்த பணம் எல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? அதுக்கு பதில் சொல்லு, அதுக்கப்புறம் பேசு.
கட்சி பார்த்துக்காதா? அது தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா கட்சி?
ஏன் கட்சி எப்படி கணக்கு காட்டு.
ம்
தேசிய கட்சி தானே இருக்கு, கணக்கு காட்டு. உன் ஆட்சி தானே, எல்லார்ட்டையும் ரைடு விடுறீல்ல, இடி விடுறீல்ல, இன்கம் டேக்ஸ் விடுறீல்ல, ரைட்ல கண்டுபிடி.
ம்
நான் தான் தெளிவா சொல்றேன், எங்க அப்பா அம்மா எனக்கு கொடுத்த சொத்தை விட உங்க அப்பா அம்மா உனக்கு கொடுத்த சொத்து கம்மி. நான் 20,000 ரூபாய் வாடகை வீட்டு கட்டுறதுக்கே நான் தடுமாறிட்டு இருக்கேன். உன்னால எப்படி லட்சக்கணக்கில் வாடகை வீட்டு பணம் கொடுக்க முடியுது? எங்க இருந்து வருது? எவனோ ஒருத்தன் கொடுக்குறானா? கொடுக்குறவன் எது கொடுக்குறான்? கணக்கு காட்டணும்ல. அந்த கணக்கு காட்டுறியா? இன்கம் டேக்ஸ்ல ரசீதை காட்டு, அப்புறம் பேசுவோம்.
ம்
நீ யோக்கியனா இருக்கிறத முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்க மேல சொல்லு.
ம். ஸோ ஒரு பகிரங்கமான சவால். இப்போ எனக்கு தெரிஞ்சு சமீப காலத்தில் அரசியல் வந்து இவ்வளவு சூடாக, அதாவது annamalai அவர்கள் இப்படி ஏதாவது ஒரு விமர்சனம் வைப்பாங்க, திருப்பி அப்பா 62ல திமுக ஆட்சிக்கு இல்லை ஏதாவது பேசணும் பேசாதப்பா, காமராஜர் ஆட்சிப்பா அப்படின்ட்டாங்க. சத்ரபதி சிவாஜி 1962க்கும் சிவாஜிக்கு என்ன சம்மந்தம்ட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஓடுச்சு. ஆனால் பகிரங்கமாக ஒரு சூடாக ஒரு பதிலடி கொடுக்கும் மாதிரி உன்னை பற்றி எல்லா ரகசியத்தையும் வெளியிட போகிறேன், முடிஞ்சா சவாலுக்கு வா, முடிஞ்சா வழக்கு போடுங்கிற அளவுக்கு நீங்கள் பேசியிருக்கீங்க.
நான் என்ன சொல்றேன்னா, இனிமேலாவது இந்த உளர்றது, பார்க்கிற எல்லாருமே வக்கரமா கேலி கிண்டலா பேசுறது, திமிரா பேசுறது, இதை நிறுத்திக்கிட்டீங்கன்னா சரி பொழைச்சு போன்னு விடலாம்.
ம்
திரும்பியும் பேசுறேன்னா வார்த்தைக்கு வார்த்தை, பிரச்சனைக்கு பிரச்சனை, பதிலடி அதை விட பலமாக இருக்கும்.
ம். கண்டிப்பாக இப்போ செய்தியாளர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு இதை கொளுத்தி போட்டிருக்கீங்க, அது எரியும். அநேகமாக annamalai அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அவர் என்ன பதில் சொல்வார் அப்படிங்கிறத ஊடகங்கள் உட்பட தமிழ்நாடே ஒரு ஆர்வலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னடா இவ்வளவு இதை சொல்லிட்டாரு, ஏன் ராஜினாமா செஞ்சேன்னு கேட்டிருக்கிறாரு, முடிஞ்சா பதில் சொல்லுன்னு இருக்கிறாரு, நிறைய சவால் விட்டுருக்கீங்க, நீ முடிஞ்சா பதில் சொல்லு, முடிஞ்சா பதில் சொல்லுன்னே நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லுவார். ஆனால் பதில் சொல்லுவார்னு நினைக்கிறீங்க, அவர் பிரஸ் மீட் வச்சு சொல்லுவார்னு நினைக்கிறீங்க.
நான் திறந்த மனதோடு சொல்றேன், நீங்களே கேளுங்க, பதில் சொல்லுங்க.
ம்.
இல்லைன்னா அவரையும் கூப்பிடுங்க, என்னையும் கூப்பிடுங்க, ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு கூட லைவ் ஒரு பேட்டி எடுங்க, அதுக்கு நான் தயார். கேட்டு சொல்லுங்க.
கண்டிப்பா ஒரு இன்றைய அரசியல் பொழுதே சூடாக்கியிருக்கீங்க. தேர்தலுக்கு பிறகு அரசியல் கொஞ்சம் மழை பெஞ்ச அந்த நமநமத்து போகுதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் இருந்தது. திருப்பியும் அரசியலை வந்து பரபரப்பாக்கியிருக்கீங்க. பார்ப்போம். ஆனால் இதை விடாமல் ஊடகவியலாளர்கள் அவரிடம் கேட்கணும், இவர் சொன்ன இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்கிறீங்களா, இல்லை அதை உண்மைக்கு மாறான கூற்றுன்னு மறுக்கிறீங்களா, இல்லை அவர் மீது வழக்கு போடுறீங்களா, இல்லை அவர் சொல்கிற மாதிரி அண்ணே வாங்கினே நம்ம பேசி பார்ப்போன்னு அவர்கிட்ட போய் நீங்கள் பேசுகிறீங்களா? பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பதில் சொல்லியிருக்காருன்னு. அநேகமாக திருப்பியும் உங்கள் தலைவரை பற்றி அவர் பேச மாட்டார் மட்டும் நினைக்கிறேன். பேசுனா திருப்பி நீங்கள் ஒரு செய்தியாளரை சந்திப்பீங்க அப்படின்னு. இவர் வேற திருச்சியிலேருந்து கிளம்பி வந்துடுறாருன்னு வேற.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, அதாவது அமைதியா இருந்துட்டா நாங்களும் அமைதியா இருப்போம். இந்த திமிரா மற்றவர்கிட்ட பேசுற மாதிரி பேச்சு வச்சுக்கிட்டா அதை விட திமிரா ஆவேசமா பதிலடி கிடைக்கும்.
கண்டிப்பாக இன்றைய சூழலில் ஒரு கட்சி இன்னொரு கட்சி மோதல் என்பதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் அவருக்கு பதில் சொல்லும் போக்கிலேயே பல்வேறு வரலாற்று விஷயங்கள், அவர்கள் கட்சியினுடைய வரலாறு, உங்கள் கட்சியினுடைய வரலாறு மட்டுமல்ல, அவர்கள் கட்சியினுடைய வரலாறு, அந்த கட்சியில் உள்ள மூத்த தலைவர்களை பற்றிலாம் சொல்லி எனக்கு அவர்களையும் தெரியும், சித்தாந்த ரீதியாக எதையாக இருந்தாலும் எளிமையாக வாழ்ந்த மனிதர்கள் என்ற அடிப்படையிலும் தெரியும்னு பல்வேறு விஷயங்களை நீங்கள் கோட் பண்ணி சொல்லியிருக்கீங்க. வாங்க விழாவரியாக உட்காந்து பேசலாம் அப்படின்னு அவரை கூப்பிட்டுருக்கீங்க. வெறுமனே குற்றச்சாட்டை அவதூறி சொல்லிட்டு நகர்ந்து போகல, நேருக்கு நேர் நான் சந்திக்க விரும்புகிறேன், பேச விரும்புகிறேன், வந்து பாரு, ஏதாவது ஒன்றா மறுத்து பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், ஆவலுடன் தமிழ்நாடு எதிர்பார்க்கிறது. நீங்கள் ரெண்டு பேரும்
உங்கள் மூலமா அவருக்கு சொல்றது, இன்றைக்கு அந்த கட்சியில வாழ்ந்து கொண்டிருப்பதிலே மூத்த தலைவர் அத்வானி.
ம்
77ல தான் தமிழ்நாட்டுல சுற்றுப்பயணம் வர்றார். எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே அந்த முதல் சுற்றுப்பயணத்திலே திருச்சியில டவுன் ஹால்ல நடந்த கூட்டத்துல அவர் பேசுறதுக்கு முன்னால நான் பேசியிருக்கேன். மறைந்து விட்ட வாஜ்பாய் அவருக்கு இணையான ஒரு தலைவரா இருந்தவர். அவரும் நானும் பல கூட்டங்கள்ல ஒன்றா பேசியிருக்கிறோம். அவரும் நானும் இதே சென்னையில 3-4 முறை ஒரே ரூம்ல தங்கி இருக்கோம். முரளி மனோகர் ஜோஷி அவரோடு பல நாள், ஏன் எங்க திருச்சியிலே 2 நாள் அவரை தங்க வச்சு அவரிடம் பேசி பல விஷயங்களை நானும் தெரிஞ்சிருக்கிறேன். அவர் பெரிய ஆழமான அறிவு ஜீவி. அதனால இந்த பையனுக்கு அவெல்லாம் பார்த்துருக்க கூட முடியாது. ஆனா தாய் மாமன் கிட்ட குளங்கோத்திர விசாரிக்கிறத இந்த பையன் நிறுத்திக்கிட்டா பையனுக்கு நல்லது. இல்ல நான் அப்படிதான்னா வேற வழி இல்லை, அவமானப்படுவதை தவிர வேற வழி இல்லை.
பல்வேறு செய்திகளை விரிவாக உங்களுடைய பாணியில் ஆக்ரோஷமாகவும் ஆவேசமாகவும் நிதானமாகவும் புள்ளி விவரங்களுடனும் ஆதாரங்களுடனும் தரவுகளுடனும் உங்களுடைய பாணியிலேயே நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.